அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்களையும் செவ்வாயின் ஆதிக்கத்தையும் உடைய மேசராசி நண்பர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன், அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் சனி பகவான் வந்திருக்காரு கோச்சாரப்படி. இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு அஞ்சு இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தான் ராகு கேது பயிற்சி வருது. நாலு ஆறு எட்டாம் இடத்த பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ரெண்டு ஆறு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய மேச ராசிக்கு அந்த இடங்களை பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த க இப்போ வந்து அதை தவிர்த்துருங்க. உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. ஏன்னா சனி பகவான் உள்ளே வந்துட்டார், உங்களுடைய ராசியை தொட ஆரம்பிச்சிட்டார். உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. இந்த இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு அஞ்சு இருபத்தஞ்சி வரைக்கும், அதுக்கப்புறம் முப்பது நாலு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்போது அந்த காலகட்டத்தில் பண விரயம், தொழிலில் நஷ்டம், வீடு நிலம் இது மாதிரி வாங்குன வாங்கியிருந்தீங்க அல்லது வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முப்பது மூணு இருபத்தாறுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். மேசராசி பரணி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்காரருக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் வந்து சனி பகவானோட சேர்ந்துருக்கார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். ராசியோ லக்னமோ பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் யோகம் உண்டு. பழைய கடன்லாம் வந்து நீ இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு மாதத்தில் அடைபடக்கூடிய அமைப்பில் வந்துடும். இருந்தாலும் உடலில் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. வீடு நிலம் இதெல்லாம் இருந்துச்சு இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பராமரிப்பு செலவுகள் நீங்கள் செஞ்சு தான் அதை வாங்குற மாதிரியோ இல்லை இருக்க வீடு நிலத்தை பராமரிப்பு செய்யக்கூடிய சு விரு சுப விரய செலவுகள் நடக்கும். இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறார். இந்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போவார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடலில் ஏதாவது பிரச்சனைகள், ஏதோ ஒரு நோய் தாக்கி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாக்கிடுவார். அதே மாதிரி முப்பது நாலு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கோச்சாரப்படி உங்களுடைய நட்சத்திர அதிபதி ரிஷபம், கன்னி, தனுசு இந்த ராசியில் வரும்போது சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். சனியோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். புதுசாக தொழில் தொடங்குறது, வீடு நிலம் வாங்குறது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரன் வந்து கன்னியில் கோச்சாரப்படி கன்னியில் வர்ற காலத்தில் நீசபங்க ராஜயோகம் கிடைக்கும். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போவார். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து புதிய புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா அதை அந்த முயற்சியில் தவிர்ப்பது நல்லது. அதாவது இந்த சனி பெயர்ச்சியுடைய கடைசி காலத்தில் ரெண்டு உங்களுடைய ராசிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த வருஷத்தில் வந்து நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேச ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பருக்கான பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சூரியன், அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா சூ சனியோடு சேர்ந்துருக்கார். இந்த த பங்குனி மாதம் முழுவதும் சனி பகவானோட சேர்ந்தே இருப்பார். இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சிலேருந்து சேர்ந்து இருக்கிறது சிறப்பு இல்லை. இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கும். சனி வந்துட்டார் அப்படின்னா, மீனத்துக்கு வந்துட்டாருன்னா அந்த காலகட்டத்திலேருந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறங்க. எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, நல்லா இருக்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், ஏதோ ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருப்போம், அது பெருசாக பூதாகரமாக வெடித்து குடும்பத்தில் பிரச்சனைகள் நடக்கும். நல்லா தொழில் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும், தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும், நல்லா லாபமாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். தொழிலில் திடீர் நஷ்டம் நடக்கிறது, இந்த மாதிரியான அசுப பலன்கள் தான் ஏற்படும். அப்படி ஒரு அமைப்புலாம் இருக்குது. இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லுவார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் நலம் நல்லா இருக்க உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்துக்கிறது, அந்த மாதிரியான சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் வந்து உத்திரட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் ரிஷபம், கன்னி, தனுசு இந்த ராசிகளில் சூரியன் வரக்கூடிய காலத்தில், அதாவது வைகாசி, புரட்டாசி, மார்கழி இந்த மாதங்களில் புதுசாக தொழில் தொடங்குறது, நிலம் வீடு வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தவிர்த்துறது நல்லது. ஏன்னா அங்கே வந்து சனியோட சூரியன் தொடர்பில் வந்துடுவார். அப்போ இந்த மாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் வீண் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சம்பவம் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கடைசி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்க இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
இப்போ மேலே சொன்ன மூணு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பலன் சொல்லியிருக்கேன் கோச்சாரப்படி. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இதே மாதிரி மேசத்துக்கு மேச ராசிக்கு மேச லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி இருந்து வலுவாக இருந்தால் மட்டும்தான் மேலே சொன்ன கெடுபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சனி புத்தியோ சனி திசையோ சனி புத்தியோ நடந்து நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் நடக்கும். ஒருவேளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பன்னெண்டில் சனி அஸ்தமனம் ஆகிட்டார், இல்லை சனி வக்கரமாக இருக்கார் அப்படின்னா மேலே சொன்ன க அசுப பலன்கள் நடக்கவே நடக்காது. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த மூணு நட்சத்திரத்தையும் பார்க்கும்போது பரணி நட்சத்திரத்துக்கு நல்ல யோகமாக இருக்குது. இது வரைக்கும் சொந்தமாக வீடே இல்லை, நான் வாங்கவே முடியலை, இடமே வாங்க முடியல அப்படின்னா கட்டாயம் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் அதை வாங்கிடுவீங்க. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். மற்ற அஸ்வினி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும், இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேது பயிற்சி வருது, அடுத்த மே மாதம் வருது. அது அப்போ கொஞ்சம் பலன்கள் மாறும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறு பொறுத்த வரைக்கும் சு சனியுடைய பார்வையில் எப்போலாம் வர்றாரோ, இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமான விஷயந்தான். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானை தான் வழிபடணும். ஏன்னா உங்களுக்கு சனி வந்து தொடர்பில் வந்துட்டார், உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் வந்துட்டார், அப்போ உங்களை நெருங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு ரெண்டரை வருஷம் சனி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அதுக்கப்புறம் ரிஷபத்தில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அப்போ ஏழரை வருஷம் உங்களுடைய ராசிக்கு முன்னும் முன்னும் தான் வரப்போகிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்களுடைய மாற்றம், குருவோ ராகு கேதுவோ மாறும்போது அப்பப்போ பலன்கள் மாறும். அதனால் பெருசாக அதை வந்து போட்டு பயந்துக்கிற வேணாம். நீங்கள் வந்து அவர் வந்து என்ன பண்ணால் உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துக்கு உடையவர் தான் சனி. அவர் போய் பன்னெண்டில் உட்காராரு அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு அவர் நீங்கள் வந்து இப்போ நேர்மையான வழியில் இப்போ தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முதலீடு போட்டு அதை கஷ்டப்பட்டு ஒரு பத்தாயிரம் போடுறோம் அப்படின்னா ஒரு இருபதாயிரம் வருமானம் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண மாட்டார். உழைப்பு இல்லாமல் வருமானம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள், உழைப்பு இல்லாமல் வருமானம் பண்ணுறது, கஷ்டப்படாமல் வரக்கூடிய சொத்துக்கள், இதை பூரா இந்த காலகட்டத்தில் அவர் திரும்ப எடுத்துக்கிறதுக்கு தான் பார்ப்பார். அப்போ அந்த சொத்துக்கள் சொத்துக்களாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் எல்லாமே கைமாறி போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கு சனி பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் அஸ்தமனம் வக்ரம் ஆகியிருந்தால் இந்த கெடுபலன்கள் எதுவுமே நடக்காது. நீங்கள் அதை பற்றி பயப்படவே வேண்டாம். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும், மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லதே செய்வார். ஏன்னா சனி வந்து செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் அப்படிங்கிறப்ப, ஏன்னா மக மகரத்தில் செவ்வாய் வந்து உச்சம், சனியுடைய வீட்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். உச்சமாக இருக்க வச்சு அழகு பார்க்கக்கூடியவர். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பன்னெண்டில் சனி வந்துருச்சு, எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ட்டு. அவங்களுடைய சுயஜாதகப்படி மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரப்படி உங்களுடைய சுயஜாதகத்தில் லக்னத்துக்கு மேச லக்னத்துக்கோ மேச ராசிக்கோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள் நடக்கும். ரெண்டுலேயோ மூணாம் இடத்துலையோ வேறு எங்கேயோ இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சனி சனியுடைய நட்சத்திரத்தில் போய் நின்றால் தான் இந்த பலன்கள் அப்படிலாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இது வந்து பொது பலன் தான். இதை வச்சு நீங்கள் வந்து சனி பகவான் வந்துட்டாருன்னு சொல்லி பயப்பட வேணாம். இந்த மூணு நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு இந்த ஏழரை வருஷம் அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறாரு சனி. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிறோங்க. இப்போ மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுக்கு சனி பயிற்சி முடிஞ்சக்கப்புறம் ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது. இல்லை என்னால் அங்கே போக முடியாது, எனக்கு அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் போங்க. பெருமாள் கோயிலில் இருப்பார். இப்போ எல்லா பெருமாள் கோயிலுமே இரவு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். அங்கே போயிட்டு ஆஞ்சநேயருக்கு உங்களால் முடிஞ்சது வெத்தலை மாலை போடலாம், இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அந்த மாதிரி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா சனிபகவானுடைய வேகம் குறையும். இல்லை அப்படின்னா விநாயகரை வழிபடலாம். புதன்கிழமையில் காலை நேரத்தில் போங்க. காலையில் போய் விநாயகரை வழிபடுறது, விளக்கேற்றி வழிபடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நான் இந்த கோச்சார பலன் அதெல்லாம் சொல்கிறேன். உங்கள் சு சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு அது சரியாக புரிஞ்சுக்கிற முடியலை அப்படின்னா உங்கள் நீங்கள் இருக்க இடங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோதிடர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சனி பயிற்சி என்னை வந்து பாதிக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கேட்டு அதை விளக்கமாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு சனி வந்துட்டார். ஒருவேளை சனி வந்து அங்கே வக்கரமாவோ அஸ்தமனமாவோ இல்லை அப்படி வலுவாக இருக்கார், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே போய் இருக்கார் அப்படின்னா என்ன திசை நடந்தாலும், இப்போ குரு தசை நடந்தாலும் சரிதான், சூரிய தசை நடந்தாலும் சரிதான், அதில் பார்த்தீங்கன்னா எல்லா திசையிலுமே எல்லா நட்சத்திரமும் அதில் வரும். எல்லா திசை அப்படின்னா இப்போ சூரிய திசை அப்படின்னாக்கா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர பு சூரிய புத்தி, அதுக்கப்புறம் சந்திர புத்தி, இந்த மாதிரி வரும்போது என்ன திசை நடந்தாலும் அந்த புத்தியில் வரும்போது அந்த சனி கட்டாயம் வந்துடுவார். என்ன திசை நடந்தாலும் சனியுடைய புத்தி வந்துடும். சனி புத்தியில் சனி அந்தரங்கம் வரும். அப்போ நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். இப்போ அதிர்ஷ்டமாக இருந்தாலும் அந்த சனி திசையில் சனி புத்தியில் சனி அந்தரத்தில் இத்தனை மணிக்கு வருது அப்படின்னாக்கா அந்த நேரத்துக்கு கரெக்டாக அது நடக்கும். அது சுப பலனாக இருந்தாலும் அசுப பலனாக நட இருந்தாலும் நடக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிறங்க. யார் யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கும்பம், மீனம், மேசராசிக்காரர்கள் பார்த்துக்கிறணும். எல்லா ராசிக்கும் நான் தனித்தனியாக தான் வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். அதை எல்லாத்தையும் பாருங்கள். அதுக்கப்புறம் மாத பலன் வரிசையாக போட்டுக்கிட்டீங்க. அதில் இன்னும் இதை கூட கொஞ்சம் தெளிவாக ரா ராகு பயிற்சி, குரு பயிற்சி, அதுக்கு நான் வீடியோ தனியாக போட போகிறேன். அந்த காலகட்டங்களை நம்ம இன்னும் தெளிவாக பார்த்துக்குறோம். உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் வந்து சனி பகவானுக்கு பிடிக்கும். திறமையை திறமையாக இருப்பாங்க. அவங்க திறமையை வெளிக்காட்ட முடியாது. ஆனால் அவங்களுக்கு அதை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பில் அவங்களுக்கு அந்த கிரகங்கள் ஒத்துழைக்காது. அந்த மாதிரி பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை என்ன செய்ய முடியுமோ, உங்களால் ஒரு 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 வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் உதவி பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இந்த சனி பகவானுடைய பலனிலிருந்து கெடுபலன்லேருந்து நீங்கள் அதில் விடுபட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆதரவற்ற இல்லங்கள், அது குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது முதியோர்கள் இருக்கக்கூடிய இல்லமாக இருக்கலாம். அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்ச உதவி, அவங்களுக்கு மருத்துவ உதவி அதுகளை பண்ணலாம். இல்லை உங்களை அவங்க படிப்பு தேவையான புத்தகமோ நோட்டோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு இந்த கெடுபலன்கள் ஏதாவது இருந்தால் கூட அதை நல்ல பலனாக மாற்றி தலைக்கு வந்து தலைப்பாவோடே போச்சு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு கொண்டாந்து விட்டுருவார். மேசராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. வாழ்க வளமுடன்.